ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட்டாக ஷேர் ஆன Mahanadhi shooting spot BTS pics படி பார்த்தீங்கன்னா, ஸோ கோர்ட்டு சீன்ஸ் ரெண்டு வக்கீல் வந்து வாதாடிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு வக்கீலோட ஷூட்டிங் ஸ்பாட் பிக் வந்து டெக்னிக்கலாக குளோபல் வில்லேஜஸில் டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அண்ட் நம்ம vijay அண்ட் kumaran கூட வந்து அந்த லொக்கேஷன்லேருந்து லைவ் வந்தாங்க. ஸோ அந்த லொக்கேஷன் பில்டிங்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக கோர்ட்டுன்னு தான் நல்லா தெரியுது. அண்ட் நிறையா பாட்டெல்லாம் பாடினாங்க, வியூவர்ஸ் கிட்ட பாட்டும் சரி, அண்ட் அவங்களாவுமே வந்து நிறையா பாட்டெல்லாம் பாடினாங்க. ஸோ அதுக்கப்புறமும் BTS பிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா இருக்கார், ragini இருக்காங்க, nivin இருக்காங்க. ஸோ nivin, kumaran, வெண்ணிலாவும் இருக்காங்க. அண்டு ragini போட்டிருக்க எல்லோ சுடிதார் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து இதே சுடிதார்லேயே வந்து pasupathy அண்டு nivin கூட இருக்கிற பிக்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ எடுத்துகிட்டு இருக்க ஷூட்டிங் வந்து அப்கமிங்கில் உடனே வந்துடும் தான் நினைக்கிறேன். அந்த பஸ் ஸ்டாப் சீன் தான் வந்து லேட்டாக தான் வரும் போல். ஏன்னா இப்போ இந்த கோர்ட் சீன்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம Kaveri எங்கேயுமே பார்க்க முடியல. Kaveri இல்லாமல் தான் இந்த கோர்ட் சீன்ஸ் வந்து நடந்துட்டுருக்கு. தளபதி vijay சாரோட சக்கரை நிலவே சாங் வந்து இவங்க ரெண்டு பேரும் பாடினாங்க. ஸோ அந்த வீடியோ கிளிப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், லாஸ்ட்டில் பாருங்கள்.
நிம்மதி இல்லை, ஏன் இல்லை நீ இல்லையே. சக்கரை நிலவே வெண்ணிலவே காணும் போதே கரைந்தாயே. நிம்மதி இல்லை, ஏன் இல்லை நீ இல்லையே. மனம் பச்சை தண்ணிதான் நின்னே அதை பற்ற.